கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு சிவனடியார்கள் மற்றும் சித்தர் பெருமக்கள் பங்கேற்று காவிரி படித்துறையில் தீபமேற்றி பின்னர் காவிரி தாய்க்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு செய்தனர். கார்த்திகை மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயங்கள் தோறும் இன்று சொக்கப்பனை கொளுத்தும் வைபவம் மற்றும் பஞ்சாட்சர தீபம் ஏற்றப்படும் இந்நாளில் உலக சித்தர்கள் சர்வசமய கூட்டமைப்பு மற்றும் சிவனடியார்கள் சார்பில் திருச்சி அம்மா மண்டபம் காவிரி படித்துறையில் பூமியை வளம் கொழிக்க வைத்து மக்களை வாழ வைக்கும் காவிரி தாயை வணங்கி ஆரத்தி வைபவம் இன்று நடைபெற்றது. உலக சித்தர்கள் சர்வசமய கூட்டமைப்பின் தலைவர் சிவயோகி அனுகூலநாதர் ராஜசேகர நடிகளார் தலைமையில் தொழிலதிபர் பெரியதம்பி, ஆரத்தி குழுவினர், சிவனடியார்கள், சித்தர் பெருமக்கள் மற்றும் பக்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அம்மா மண்டபம் காவிரியாற்றின் படித்துறையில் உள்ள படிகளில் பஞ்சகாவிய விளக்கேற்றி அதன் பின்னர் சிவபுராணம், பஞ்சபுராணம் பாடியும் நீரை போற்றும் பதிகம்பாடி வழிபாடு செய்ததுடன் காவிரிதாய்க்கு ஆரத்தி எடுத்தும் மலர் தூவியும் வழிபாடு செய்தனர்.
இதில் இருக்கேன், திருவானைக்காவலில் திருவானைக்காவலில் இருக்கேன். முடிஞ்சு லைன் திருவானைக்காவலில் இருக்கேன். தெப்பம் முடிஞ்சு லைன். போற்றி போற்றி.
தென்பால் இருந்து வடபால் வந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அரங்கநாத பெருமானுடைய பெரும் கருணையோடும் உச்சிப்பிள்ளையாருடைய அருளாசியோடும் தாயுமானவர் சுவாமிகளுடைய பெரும் கருணையோடும் ஜம்புகேஸ்வர பெருமானுடைய அருளாசியோடும் வயலூர் எம்பெருமான் முருகப்பெருமானுடைய அருளோடும் காவிரி அன்னைக்கு இங்கே தொடர்ந்து காவிரி ஆர்த்தி சிவனடியார்கள் புடைசூழ ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இந்த காவிரி ஆர்த்தியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதை செய்வதற்கு பெருமான் எங்களுக்கு பெரும் பாக்கியத்தை அருள் அருளியிருக்கின்றார். கார்த்திகை மாதமான இன்று இந்த கார்த்திகை பௌர்ணமியிலே தீபங்கள் ஏற்றி அடியார் பெருமக்களும் அம்மையார்களும் இங்கே பொதுமக்களும் அனைவரும் ஒன்று கூடி இன்றைக்கு தீபங்கள் ஏற்றி இந்த வழிபாடை நாங்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த பாரத புண்ணிய பூமியிலே எத்தனையோ இடர்பாடுகளுக்கு மத்தியிலே இந்த திருப்பரங்குன்றத்தில் இன்று தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கு அந்த எம்பெருமானாகிய முருகப்பெருமானே அங்கு தோன்றி அந்த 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 உத்தரவை பிறப்பித்து அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை நல்கியிருக்கின்றார். அதற்கு நாங்கள் அனைவரும் இந்த பூமியில் இந்துவாக பிறந்ததற்கும் சனாதனியாக பிறந்ததற்கும் இன்றைக்கு நாங்கள் இத்தனை ஆண்டுகள் பொறுமையாக இருந்ததற்கும், நாங்கள் முதல்ல பொறுமையாக இருந்திருக்கோம். யாருக்கும் எந்த வித இடர்பாடையும் நாங்கள் கொடுக்கல. அதற்காக எங்களுடைய எந்த வருத்தத்தையும் பதிவு பண்ணிக்கல. நடக்கிற அன்னைக்கு நடக்கட்டும், இறைவனால் என்னைக்கு அந்த காரியம் நடக்குமோ அன்னைக்கு நட நடக்கட்டும்னு பொறுமையாக இருந்தோம். அந்த பொறுமைக்கு கிடைத்த வெற்றி உயர்நீதிமன்றம் இன்றைக்கு இந்த ஜனநாயகத்தை நிலைநாட்டி இருக்கிறார்கள். உயர்நீதிமன்றம் இது மத செக்குலரிசம், மத சார்பற்ற நாடுதான் என்பதையும் உறுதி செய்திருக்கின்றார்கள். தீர ஆராய்ந்து நீதிபதி அந்த நீதியினை வழங்கியிருக்கின்றார். அதில் எந்த குற்றமும் இல்லை. அரசுக்கு ஆசீர்வாதம் தான் கிடைக்குமே தவிர அவதூறு கிடைக்காது என்பதையும் நீதிபதி பதிவு செய்திருப்பது அனைவருக்கும் இந்த உலகத்திற்கே இது ஜனநாயக நாடு என்பதை எடுத்து காட்டுகின்றது.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு.
எனவே எனவே இதில் வே இது வேறு எந்த பாகுபாடும் பார்க்காமல் ஒவ்வொருவரும் இந்த நாட்டில் வாழுகின்ற அத்தனை பேரும் இந்த பூமி உலகம் நல்லா நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எப்படி விவேகானந்தர் சொன்னாரோ, இந்த பூமியில் இந்த உலகத்தில் இந்து இல்லாத போது இந்த உலகம் இருக்காது என்று கூறினார். அப்படி இந்த சனாதன தர்மம், இந்த இந்து தர்மம் உலகத்தில் உள்ள அநேக உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை, தியாகமாக வாழும் ஒரே இனம் இந்த இந்து தர்மம் என்பதை இந்த உலகத்திற்கு நாம் இன்றைக்கு பறைசாற்றி இருக்கின்றோம். அந்த வகையில் இயற்கையை வணங்கும் வண்ணமாகவும், இயற்கை நம்முடைய இந்த இயற்கை தான் நம்மை வாழ வைத்து கொண்டிருப்பது என்பதற்கு எடுத்துக்காட்டாக உறுதியை உறுதிப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இந்த காவிரி அன்னையை வணங்கி இந்த காவிரி ஆற்றில் வந்து நாங்கள் தீப ஆர்த்தி காமித்து காணித்து தீப ஆர்த்தியை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
சிவ
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
அண்ணாமலை சிவ அண்ணாமலை சிவ
அண்ணாமலை சிவ அண்ணாமலை சிவ
அண்ணாமலை சிவ அண்ணாமலை சிவ
அண்ணாமலை சிவ அண்ணாமலை சிவ.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
என்னாச்சு?
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஆ
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
அங்கே வந்து தீபாராதனை காட்டுவாங்க. சாமி வச்சிருக்க இடத்துல இருக்குல்ல, அந்த இடத்துல பண்ணுவாங்க.
சிவ சிவ என்போம் சிவன் தாழ் பணிவோம்.
சிவ சிவ என்போம் சிவன் தாழ் பணிவோம்.
ஆமாம், அங்கே தீபாராதனை காட்டுவாங்க.
அரகர என்போம் நம ஓம்.
வேறு எந்த கோயிலும் இல்லை நம்ம.
சிவகதி பெறுவோம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம.
ஆ போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஆரூரமர்ந்த அரசே போற்றி.
வா பள்ளியே போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
நாள் போற்றி போற்றி.
ஐயா பால் கல்கண்டு மஞ்சள் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, அவங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா கொடுத்து போட சொல்லுங்க.
வெளிவர தெய்வ கூத்துகந்தாயே தொண்டனே விளம்புமா விளம்பே. தேவர் குலாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, கார்த்திகை வாசனுக்கு, கார்த்திகை முருகனுக்கு, கார்த்திகை பாலனுக்கு, உச்சி பிள்ளையாருக்கு, அரங்கநாத பெருமானுக்கு, சமயபுரம் மாரி மாரி அம்மனுக்கு, ஜம்புகேஸ்வர பெருமானுக்கு, வயலூர் எம்பெருமானுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். அற்புதத்தை
தீ
ஆ பாடுங்க.
தீபமங்கள ஜோதி நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம.
அருள்தான் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
தாராய்.
எல்லாருடைய வாழ்க்கையிலும் நலமும் வளமும் செல்வ வளமும் நோயற்ற நல்வாழ்வும் பெற்று.
என் பாலிக்கும் ஆறு கண்ணின் இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. சிவா திருச்சிற்றம்பலம். வான்மிகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நத்தமம் வேள்வி மல்க, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோ.